ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான கடையேழு வள்ளல்களில் ஒருவராக இருக்கக்கூடிய வல்வில் ஓரி மன்னலால் கட்டப்பட்டு, அதுவும் இசைத்தூண்களோடையும் கொல்லிமலையோடைய ரகசிய பாதைகளோடையும் கட்டப்பட்ட ஒரு கோவில். இந்த கோயில் இருக்கக்கூடிய இடம் ராஜபுரமாக இருந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய ராசிபுரம் தாங்க. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் ராசிபுரம் பகுதியிலிருந்து சேலம் போகக்கூடிய ரோட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் இருக்குது. நம்ம ராசிபுரத்தோடைய பழைய பஸ் ஸ்டாண்ட் இருக்கும். பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா அங்கே வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இருக்கும். அதிலிருந்து கொஞ்சம் ஒரு சின்ன சந்து மாதிரி தான் போகும். இதில் ஒரு நூறு மீட்டர் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போனீங்கன்னா இந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா கொல்லிமலையை சேர்ந்த அந்த காலத்தில் வாழ்ந்த கடையேழு வள்ளல்னு சொல்லக்கூடிய வல்வில் ஓரி மன்னனுடைய கட்டப்பட்ட ஒரு கோயில் இருக்குது. இங்கே பாருங்க, இதுதான் அந்த கோயில்.
வணக்கம் மக்களே, நான் உங்கள் Rasipuram Paiyan. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, நம்ம ராசிபுரம்ல வல்வில் ஓரி மன்னனால ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி இசை தூண்களோட கட்டப்பட்ட நம்ம ராசிபுரத்தோட கைலாசநாதர் கோயிலுக்கு தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனல்ல இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க உள்ள போலாம்.
அருள்மிகு கைலாசநாதர் திருக்கோவில். ஒரு ஒரு கோயிலுக்கும் முக்கியமான சிறப்புகள் இருக்கும். அதில் இந்த கோயிலோட சிறப்புகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். முதலாவது இந்த கோயிலுடைய காலங்கள் ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இரநூறு ஆண்டுகளுக்கு முன்பே கட்டப்பட்ட கோயில்னு சொல்லப்படுது. இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லா கோயில்களுடைய தலைவாசல்களும் கிழக்கு பார்த்த மாதிரியாக தான் இருக்கும். இதில் ஒரு சில கோயில்கள் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா வேறு திசையை பார்த்த மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பாரம்பரியமான கோயிலாக இருக்கும். ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி கட்டின கோயில்களாக இருக்கும். அந்த மாதிரியான கோயில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் நிறையா இருக்குது. அது வந்து ரொம்ப பழமையான இடங்கள்ல தான் இருக்கும். ஆனால் அப்படியாப்பட்ட இடங்களே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாமக்கல் மாவட்டத்துலேயே நிறையா இருக்குது. அதில் ஒரு கோயில் தான் இந்த ராசிபுரத்தில் இருக்கிற கைலாசநாதர் கோவில். இந்த கோயிலுடைய தலைவாசல் கிழக்கு பார்த்து இருக்காமல் மேற்கு பக்கமாக பார்த்துருக்கும். கோயிலுடைய தலைவாசலும் சரி, உள்ளே இருக்கக்கூடிய கருவறை பகுதி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மேற்கு பார்த்த மாதிரி இருக்கும். இந்த கோயிலுக்கு இன்னும் சில சிறப்புகள் என்னென்னா, இந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா சங்க இலக்கிய காலங்களில் ராஜபுரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்றைக்கி நம்ம காலப்பழக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராசிபுரம்னு இருக்குது. இது வந்து சங்க இலக்கிய காலங்களில் ராஜபுரம்னு சொல்லப்பட்டது. இந்த ராஜபுரத்தை ஆட்சி செய்தவர் தான் அந்த வல்வில் ஓரி மன்னர். கடையேழு வள்ளல்களில் ஒருத்தராக இருக்கக்கூடிய அந்த வல்வில் ஓரி மன்னன். அவர் வந்து பார்த்திங்கன்னா கொல்லிமலையை தலைமையிடமாக வச்சுருக்காரு. அவருடைய ஆட்சி செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த பகுதியெல்லாம். ஆனால் அவரோட தலைமையிடமாக கொல்லிமலையை வச்சுருக்காரு. கொல்லிமலையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் வந்துட்டு போகிறது, இந்த ஆட்சி பகுதியெல்லாம் பார்த்துக்கிறதெல்லாம் பண்ணிகிட்ருக்காரு. அப்படி ஒரு நாள் இந்த ராஜபுரங்கிற ராசிபுரத்துக்கு வேட்டைக்கு வராரு. அவர் வந்து இயல்புலேயே வந்து பார்த்திங்கன்னா வல்வில் ஓரி வந்து கொடை வள்ளலைங்கிறத தாண்டி அவர் வில்வித்தையில் மிகப்பெரிய ஒரு ஒரு ஆள். அதனால தான் வல்வில் ஓரி, அவரோட பேர் ஓரி தான். வல்விலுங்கிறது அவருடைய வில் திறமையை குறிப்பதற்காக சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை. அப்படி வேட்டைக்கு ராசிபுரங்கிற ராஜபுரத்துக்கு வர்றப்போ ஒரு வெள்ளை பன்றி வந்து வேட்டையாடுறாரு. வேட்டையாடிட்டு அதை போய் பக்கத்தில் போய் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா அது சிவலிங்கமாக இருக்குது, அதில் காயமும் பட்டிருக்கு. அப்போ சிவன் நமக்கு எதாவது சொல்ல வர்றாருன்னு சொல்லி இந்த இடத்துலயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோயில் எழுப்புறாரு. அதுதான் இந்த கோயில். இந்த கோயிலை வல்வில் ஓரி மன்னர் சிவாலயமாக கட்டியிருந்தாலும் இந்த கோயிலில் இன்னும் சிறப்பு சன்னதிகளும் வந்து பார்த்திங்கன்னா நிறையா அமைச்சிருக்காங்க. இதில் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே கால பைரவருக்கான சன்னதி அந்த இடத்துல வச்சுருக்காங்க. அதுக்கான அந்த சன்னதியான தனியாக வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு கோயில் மாதிரி கட்டி அந்த இடத்துல ஒரு தனி சன்னதியும் வச்சுருக்காங்க. நம்ம இப்போ வர்றது வந்து பார்த்திங்கன்னா கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய பகுதி. நம்ம வந்து பார்த்திங்கன்னா கோயிலை சுற்றி போகிறோம், இன்னும் கோயில் உள்ளே நம்ம போகலை. இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது. இதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சனீஸ்வரர் சன்னதி. சனீஸ்வரர் பகவானுக்கு வந்து பார்த்திங்கன்னா தனியாக ஒரு சன்னதி வச்சுருக்காங்க. இங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனி கோயில் அமைப்பில் நம்ம அந்த தெருவில் பார்த்திங்கன்னா வெளியெல்லாம் முன்னாடி போகிறப்ப விநாயகருக்காக சின்னதாக கோயில் கட்டியிருப்பாங்க, அந்த மாதிரியான ஒரு அமைப்பில். அடுத்தது தான் நம்ம வரக்கூடிய ஒரு முக்கியமான இடம். இந்த கோயிலுடைய முக்கிய சிறப்புகளில் ஒன்று இங்கே இருக்கக்கூடிய தூண்கள் இசை தூண்கள். இங்கே இந்த கோயில் வந்து ஒரு மிகப்பெரிய சிறப்பே இசை தான். அதனால் ஒரு ஒரு தூணுமே வந்து பார்த்திங்கன்னா கல் தான். ஆனால் இந்த கல்லில் நீங்கள் தட்டுறப்ப அந்த ஓசையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கல் தட்டுற சத்தம் மாதிரி கிடைக்காது. இந்த கல் தூணுக்காக பயன்படுத்தப்பட்டிருக்க இந்த கல்லில் நம்ம இப்போ விரலை வச்சு தான் தட்டணும். அதுக்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒலி எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த காலத்தில் எப்படி இந்த மாதிரி ஒரு கட்டமைப்பை கொண்டு வந்து அந்த மாதிரியான கற்கள் இருக்குது, ஆனாலும் அதை கொண்டு வந்து அந்த கல்லை உடையாமல் செதுக்கி சின்ன சின்னதாக தூண்கள் செஞ்சுருக்காங்க. நம்ம அந்த மாதிரி கல்கள் நிறையா இருக்குது, நிறையா பகுதியில் இருக்குது. இன்னும் இன்னைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போகிற இடங்கள்ல நிறைய இடங்கள்ல பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கல் பார்க்கலாம். ஒரு சில கல்கள் வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசமான வந்து சத்தங்கள் வரும். அந்த கல்லெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு வந்து அந்த கல்லையே கொண்டு அதை வந்து தூணாக போ அப்படியே செதுக்கணும். தூணாக செதுக்கி உடையாமலும் செதுக்கணும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இது சிவன் கோயில்னு முன்னாடியே சொல்லியிருந்தேன். ஆனால் சிவனுக்கு மட்டும் இல்லாமல் இன்னும் பல கடவுள்களுக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா சன்னதி அமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி சிவனடியார்களுக்குமே அங்கே இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு சன்னதிகளும் வச்சுருக்காங்க. திருஞான சம்பந்தர், திருவாசகர், சுந்தரர், மாணிக்கவாசகர் அறுபத்தி மூணு நாயன்மார்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக இந்த காட்சிப்படுத்தி இந்த இடத்துல ஒரு தனி சன்னதியும் வச்சுருக்காங்க. இங்கே சன்னதி வைக்கிறது மட்டும் இல்லை, இந்த சன்னதிக்கு சிறப்பு பூஜைகளும் நடைபெறுது. இதோட ஒரு பெரிய வியப்பு என்னென்னா அறுபத்தி மூணு நாயன்மார்களுக்குன்னு தனியாக இங்கே திருவிழாவும் நடத்தப்படுது. ராசிபுரம் கைலாசநாதர் கோயிலில் அறுபத்தி மூணு நாயன்மார்களுக்குமே திருவிழா வந்து நடத்தப்படுது.
அது வந்து பார்த்திங்கன்னா இந்த பகுதியில் வெறு வெகு விமர்சையாகவே இருக்கும். ராசிபுரம் பகுதியை சேர்ந்த எல்லாத்துக்குமே தெரியும். அடுத்து இந்த கோயிலுடைய மிக முக்கிய சிறப்பான ஒன்று என்னென்னா, இந்த கோயிலிருந்து தான் கொல்லிமலைக்கு அந்த காலத்தில் வல்வில் ஓரி மன்னன் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு வரதுக்கான ரகசிய பாதை, அதாவது சுரங்க வழியில் அந்த மன்னர்கள்லாம் வச்சுருப்பாங்களா, அந்த சுரங்க வழி கொல்லிமலையில் இருந்த அவருடைய அரண்மனைக்கும் இந்த கோயிலுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கனெக்ட் பண்ணியிருந்தார். அதாவது அந்த வழியாக வந்தால் இங்கே உடனே வர மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு வழி உருவாக்கி இருந்ததாகவும் இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய நம்பிக்கையாக இருக்குது. இந்த கோயில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அறநிலைத்துறை கண்ட்ரோலில் தான் இருக்குது. அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயில் இருக்குது. இங்கே விநாயகருக்குமே வந்து பார்த்திங்கன்னா சன்னதி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலுடைய ஒரு முக்கிய சிறப்பாக இருக்கிறது நாகதோஷம் நீங்கிறதுக்காக நாக சன்னதியுமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வச்சுருக்காங்க. இந்த கோயிலுக்கு நா நாகதோஷம் இருக்கிறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு அந்த தோஷத்தை நீக்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இங்கே நாகருக்கும் தனி சன்னதி வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்காங்க. அதே மாதிரி இந்த வல்வில் ஓரி மன்னன் வாழ்ந்த காலத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு இந்த கோயிலில் ஒரு சிலையும் இருக்குது. எல்லாருமே நம்ம இறந்ததுக்கப்புறம் வச்சது கிடையாது, அவருடைய வாழ்ந்த காலத்திலே வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்காங்க. இதுதான் இந்த கோயிலுடைய முன்பகுதியில் இருக்கக்கூடிய, அதாவது சிவனுக்கு நேராக இருக்கக்கூடிய பெரிய நந்தி. அந்த நந்தியிலேருந்து நம்ம அப்படியே உள்ளே வந்தோம்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா சிவனுக்கு முன்னாடி சின்னதாக ஒரு நந்தி வச்சுருப்பாங்க. இந்த இந்த இடத்த பாருங்கள், அப்படியே இங்கே இருக்கிற அப்படியே சொல்கிறதுக்கு என்னன்னே தெரியல, அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா கட்டிடக்கலை. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலுடைய மூலவர் கைலாசநாதர் சிவலிங்கம். இங்கே பாருங்கள், இது முழுக்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம இத்தனை இவ்வளோ நேரம் வந்து கோயிலுடைய சுற்றுப்பகுதி அதுவே அவ்வளோ சிறப்பாக அமைச்சிருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ கோயில் நம்ம உள்ளே நம்ம இருக்கிறோம். இந்த முன்னாடியான இந்த மாதிரியான வேலைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க இந்த இடத்துல. ஆனால் மேலே இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பழைய கல். இந்த கல்லை பார்த்தீங்கன்னாவே தெரியும், இந்த கல்லெல்லாம் உடைக்கக்கூட முடியாதுங்கிற ஒரு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு கல். அந்த மாதிரி கல்லெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உடச்சி இந்த மாதிரி ஒரு கட்டிட அமைப்பு. இந்த கோயிலும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஹைட்டுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கீழே இருக்க மாதிரி இருக்கும், உள்ளே இருட்டாக இருக்கும். இது நான் பகல், ஆனால் லைட் போட்டு தான் இருக்காங்க. பகலில் எப்பயுமே இங்கே லைட் போட்டு தான் இருக்கும். இங்கே பாருங்கள், மேலேயுமே ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அதே கல், உள்ளே கருகும்னு இருக்கும் லைட் மட்டும் இல்லைன்னா. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நவகிரகணங்கள் வச்சுருக்காங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த கோயிலில் அருணகிரிநாதர் நேர்லேயே வந்து பாட்டு பாடியிருக்காரு. அவருடைய திருப்புகழ் தான், அவர் பாடின திருப்புகழ்லாம் இங்கே வச்சுருக்காங்க. இங்கே இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அம்பாளுக்கு வந்து பார்த்திங்கன்னா தனி சன்னதியும் உள்ளேயே கோயிலுக்கு உள் பகுதியில் கொடுத்துருக்காங்க. முருகனுக்கும் அம்பாளுக்கும் தனி சன்னதி கொடுத்துருக்காங்க. இதுதான் கோயிலோடைய உள்பகுதி. இங்கேயுமே முழுக்க முழுக்க தூண்கள் தான். தூண்களை வச்சு மேலே ஃபுல்லாக கல்லாக போட்டிருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய சிவலிங்கம், இந்த சிவலிங்கத்தில் இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த வல்வில் ஓரி அம்பு விட்டார்னு சொன்னோம்ல, அந்த அம்போட காயங்கள் இன்னும் இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த மாதிரி நம்ம ஊரில் இருக்கக்கூடிய சில வரலாறுகளை தேடி நாம் பயணிப்போம். இந்த மாதிரியான தகவல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து உங்களுக்கான தகவல்கள் சிறந்த முறையில் கொடுக்க முயற்சி செய்கிறேன்.